இந்தியர்கள் அதிகமாக இருக்கும் ஆஸ்திரேலியா, கனடா, இங்கிலாந்து மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் இருக்கும் ஹிந்து வழிபாட்டு தலங்கள் மீது சமீப காலமாக தாக்குதல்கள் அதிகமாக நடந்து வருகின்றன. இந்நிலையில் அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள பிஏபிஎஸ் சுவாமி நாராயணன் கோவில் சூறையாடப்பட்டுள்ளது. இதற்கு நியூயார்க்கில் உள்ள இந்திய தூதரகம் மெல்லிவெல்லில் உள்ள பிஏபிஎஸ் சுவாமி நாராயணன் கோவில் தாக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் குற்றவாளிகளுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்க அமெரிக்க அதிகாரிகளை வலியுறுத்தியதாக தெரிவித்துள்ளது. இந்து அமெரிக்க அறக்கட்டளை இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்று அமெரிக்க நீதித்துறையை கேட்டுக்கொண்டுள்ளது. சிக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அமைப்பைச் சார்ந்த குர்பத் வந்த் பன்னுன் சமீபத்தில் இந்தியர்கள் இந்து அமெரிக்க அறக்கட்டளை மற்றும் அவர்களின் நிறுவனங்களை அச்சுறுத்தி வீடியோ வெளியிட்டிருந்தார். நியூயார்க், கலிபோர்னியா மற்றும் கனடாவில் கோவில்கள் தாக்கப்பட்டதைப் போல அமெரிக்காவிலும் நடந்து வருகிறது என்று ஹிந்து அமெரிக்க அறக்கட்டளை பதிவிட்டுள்ளது. பிஏபிஎஸ் சுவாமி நாராயணன் சன்ஸ்தா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த செயல்களை பிஏபிஎஸ் வன்மையாக கண்டிக்கிறது என்றும் அனைத்து சமூகத்தினர் இடையே அமைதிக்காக பிரார்த்தனை செய்கிறோம் என்றும் தெரிவித்தது.